ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி. என் அன்பு குழந்தையே, இப்போது இந்த வராகி அம்மா உனக்காக நல்லது சொல்வேன்னு கேட்க ஓடி வந்த என் அன்பு பிள்ளையான உன் வாழ்க்கையில நிஜமாகவே நல்லதை செஞ்சு கொடுத்து உன்னை சந்தோஷமாய் வாழ வைக்கதான் இந்த வராகி அம்மா உன்னை தேடி வந்தேன். வாழ்க்கையில மிகவும் முக்கியமானது மன அமைதியும் நிம்மதியும் சந்தோஷமும். ஆனா இது எதையுமே யார் மூலமாகவுமே உனக்கு கிடைக்க வைக்க முடியாது. நீயாகவே உன் நிலைமையை புரிஞ்சுக்கிட்டு உன் மனசுல அமைதியை கொண்டு வரும்போது உன் வாழ்க்கை நிம்மதியாகவும் சந்தோஷம் நிறைஞ்சதாகவும் மாறிடும். யார் உன்னை ஏமாத்தினாலும் துரோகம் செஞ்சாலும் அமைதியை உனக்கு உற்ற தோழனாக வச்சுக்கோ. ஏன்னா உலகம் இப்படிப்பட்டதுதான், உலகம் இப்படி இருக்கு, மனிதர்கள் இப்படி இருக்காங்கன்னு நீ வருத்தப்படுவதாலோ புலம்புவதாலோ கவலைப்படுறதாலேயோ எதுவுமே மாறிட போறதில்ல. வாழ்க்கை எப்படி இருந்தாலும் அதை ஏத்துக்கிற மனப்பான்மையோட வாழ்ந்துட்டு போ. உன்னால ஒருத்தர் அழுகவோ அல்லது உன்னால ஒருத்தர் அழியவோ கூடாதுன்ற கொள்கையை மட்டும் உறுதியாக நீ கடைப்பிடிச்சாலே போதும். உன் வாழ்க்கையில நீ எப்படி இருக்கணுங்கிறத மட்டும்தான் உன்னால முடிவு செய்ய முடியுமே தவிர அடுத்தவங்க இப்படி இருக்கணும் அவங்க இப்படி நடந்துக்கணுன்றத நீ முடிவெடுக்க முடியாது என் செல்லமே. மொத்தத்துல உலகம் எப்படி இருந்தாலும் மனிதர்கள் எப்படி இருந்தாலும் அதை ஏத்துக்கிட்டு சமாளிச்சுக்கிட்டு நீ வாழ தயாராக இரு. இந்த உலகத்துல இருக்கிறவங்கெல்லாம் என்ன நினைக்கிறாங்க தெரியுமா? நம்ம என்ன தப்பு செஞ்சிட்டாலும் சாரின்னு சொல்லிட்டா மனிதன் மன்னிச்சுவான், ஏதாவது பரிகாரம் செஞ்சுட்டா கடவுள் மன்னிச்சு சமாதானம் ஆயிடுவாங்கன்னு தப்பா நினைச்சு தவறுகளை செஞ்சுக்கிட்டு அடுத்தவனை ஏமாத்திக்கிட்டும் கஷ்டத்தை செஞ்சு கொடுத்துக்கிட்டும் நம்ம நிம்மதியா வாழ்ந்துடலான்னு இந்த உலகம் நினைக்கக்கூடியதாக மாறிடுச்சு. எப்பவுமே வாழ்க்கையில ஒருத்தர் பாதிப்பதற்கும் சோதிப்பதற்கும் தயாராக இருக்காங்கன்னா அது நான் மட்டும்தான். உனக்கான கஷ்டங்களையும் சோதனைகளையும் முடிச்சு வைக்க தயாரா இந்த வராகியம்மா நான் இருக்கேன். ஆனா ஒருபோதும் உன்னால யாருக்கும் பாதிப்பும் வரக்கூடாது, யாருக்கும் பாவத்தையும் நீ கொடுத்துடக்கூடாது. எது எப்படி இருந்தாலும் நீ உன்னை நல்ல பிள்ளையாக நல்ல செயல்களை செய்யக்கூடிய மனிதனாக உருவாக்கிக்கோ. உன் வாழ்க்கையை கெடுக்கிற மூணு பேரு உன் கூடவே தான் இருக்காங்க. உன் கூடவே இருந்து உன்னை நம்ப வச்சு ஏமாத்துற துரோகியும், தூரத்துல இருந்தாலும் கூட எப்ப பார்த்தாலும் உன்னை பத்தி இல்லாததையும் பொல்லாததையும் பேசும் உறவுகளும், இடம் பொருள்னு எதுவுமே தெரியாம மனசுல பட்டதை பேசக்கூடிய உன்னுடைய வாயும்னு இப்படி எல்லாமே உன் வாழ்க்கையை கெடுக்கிற விஷயங்களா உன் கூடவே தான் இருக்குது. முதல்ல எங்க என்ன பேசுறோம், இங்க இதை பேசலாமா இல்லை பேசக்கூடாதான்றதை யோசிச்சு உன் வாயையும் மனசையும் கட்டுப்படுத்திக்கிட்டு பேச்சை குறைச்சிக்கிட்டு வாழ்க்கையில ஜெயிக்க பழகு. கூடவே இருந்து குழிப்பறிக்கிற நம்பிக்கை துரோகிகளிடம் கொஞ்சம் கவனமா இருந்துக்கோ. தூரத்துல இருந்தும் உன்னை பத்தி எதையாவது இல்லாதது பொல்லாதது சொல்லிக்கிட்டு உன் பேரை கெடுத்துக்கிட்டு உன்னை பத்தி மட்டம் தட்டி பேசுகிற மனிதர்களை நீ அறவே கண்டுகொள்ள வேண்டாமேன் செல்லமே.
பாசம்ன்ற பேர்ல வேஷம் போட்டு உன்னை ஏமாத்தின அந்த சொந்த பந்தங்களையும் துரோகிகளையும் நீ முழுசா மறக்கணும். அவங்க பேரை சொன்னா கூட அவங்க யாருன்னு கேட்குற அளவுக்கு, அவங்க ஞாபகமே வராத அளவுக்கு கெட்டவர்களையும் கெட்டெண்ணம் கொண்டவர்களையும் உன் வாழ்க்கையில நீ மறந்துடு என் செல்லமே. உன்னைய தூக்கி எறிஞ்ச அதே இடத்துல மறுபடியும் உன்னை சிறப்பு விருந்தினராக கையெடுத்து கும்பிட்டு கூப்பிடக்கூடிய அளவுக்கு உன் திறமையையும் முயற்சியையும் காட்டி நீ வாழ்க்கையில ஜெயிக்கணும். யாரெல்லாம் உன்னை வேணான்னு சொன்னாங்களோ, யாரெல்லாம் உன்னை தவிர்த்தார்களோ, யாரெல்லாம் உன்னை நிராகரித்தார்களோ அவர்களே மீண்டும் வந்து உன்னை கெஞ்சி கூப்பிட்டு அவங்க இருக்கிற இடத்துக்கு வரவழைக்கக்கூடிய அளவுக்கு உன் திறமையால உன்னோட முயற்சியால நீ முன்னுக்கு வரணுங்கிறது தான் இந்த வராகி அம்மாவின் ஆசை. அடுத்தவங்க உன்னை நிராகரிச்சாங்கன்னு இருக்கவே கூடாது. ஒருத்தர் உன்னை ஒதுக்குறாங்கன்னு தெரியும் போதே நீ அவர்களை விட்டு ஒதுங்கி நின்னுடு. கடல்ல மூழ்கினா கூட காப்பாத்துறதுக்கு நாலு பேர் வருவாங்க. ஆனா கடன்ல மூழ்கி போனீனா உன்னை காப்பாத்துறதுக்கு ஒரு மனிதர் கூட வரமாட்டாங்க. கடலை விட கடன் எவ்வளவு பெருசுங்கிறத இப்போதாவது புரிஞ்சுக்கோ. இல்லை அதெல்லாம் இல்லை, நான் கடனை கட்டிடுவேன், எனக்கு வருமானம் வருது, நான் சமாளிச்சிடுவேன்ற அந்த எண்ணமே உனக்குள்ள வரவேணாம். முடிஞ்ச அளவுக்கு கடனே வாங்காம இருக்கிறத வச்சு உன் வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ தயாராக இரு என் செல்லமே. சில நேரங்கள்ல சில விஷயங்களை சில மனிதர்கள் உறவுகள் முன்னால பேசுறதுக்கு நீ ரொம்ப யோசிக்கிற, தயங்குற. ஆனா இப்படி அடுத்தவங்க கிட்ட பேசுறதுக்கு நீ தயங்கிக்கிட்டும் உண்மையை எடுத்து சொல்றதுக்கு நீ யோசிச்சுக்கிட்டே இருந்தீன்னா நாளைக்கு உன் வாழ்க்கை பிரச்சனையாகி நீ தான் அழுதுகிட்டே இருக்கிற மாதிரி ஆயிடும். உதாரணத்துக்கு சொல்றேன் கேளு. தேங்காய் உடைச்சா தேங்காய் சிதறி போயிருமே நினைச்சு உடைக்காமவே சும்மா வச்சிருந்தா கடைசியில தேங்காய் அழுகிதானே போகும். அதே போல நம்ம இதை சொல்லிட்டா தேவையில்லாம சண்டை வரும், பிரச்சனைகள் வரும், உறவுகள் சிதறி போயிடுவாங்க நினைச்சு சில விஷயங்களையும் சில உண்மைகளையும் உடைச்சு பேசாம இருந்தீன்னா அந்த தேங்காய் அழுகுனது போல உன் வாழ்க்கையும் கடைசியில் அழுகை நிறைஞ்சதாக மாறிடும். எந்த இடத்துல எந்த விஷயத்தை பேசியே ஆகணுன்ற கட்டாயம் வருதோ அப்போது அந்த இடத்தில் அதை பக்குவமாக பேச கத்துக்கோ என் செல்லமே. எல்லாவற்றையும் கடந்து வந்துதான் ஆகணும். எதுவுமே மறந்து போகாது. வாழ்க்கையில கடந்த காலத்துல நீ பட்ட கஷ்டமும் கவலையும் அவமானமும் எதுவாவது உனக்கு மறந்து போயிருக்கா? நிச்சயமா இல்லை. எல்லாத்தையும் நீ கடந்து வந்துட்டே தவிர நடந்தது நடந்தது தான். அதை யாராலும் மறக்கவோ மறுக்கவோ முடியாது. இனிமே அப்படி ஒரு தப்பு நடக்காத அளவுக்கு, நீ யார் முன்னாலேயும் கஷ்டப்பட்டு தலை குனியாத அளவுக்கு நீ தான் அனைத்தையும் சரி செஞ்சுக்கணும். நாளைக்கு எல்லாமே மாறிடும்ன்ற நம்பிக்கையோட தானே இன்னைக்கு உன் வாழ்க்கையை நீ வாழ்ந்துகிட்டு இருக்க.
எதுவுமே மாறலைனாலும் எல்லாத்தையும் சமாளிக்க முடியுன்ற தன்னம்பிக்கையோட உன் வாழ்க்கையை வாழ ஆரம்பி. இந்த வராகியம்மா உனக்கு துணையாக இருந்து நீ எதிர்பார்த்த காத்திரி காரியங்களை எல்லாம் நல்லபடியாக நடத்தி கொடுக்க போறேன். இதை இப்போது கேட்டதின் பலனாக, என்னுடைய ஆசீர்வாதத்தை பெற்றதின் பலனாக உன் வாழ்க்கையில சந்தோஷமான நல்ல விஷயம் நடக்க தான் போகுது. நீ யாருக்கும் எதுக்கும் அடிபணிய அவசியமில்லை என்றும் உன் கூட உனக்கு துணையாக நான் உன் கூடவே இருந்து உனக்கான வேலைகளை நிச்சயமாக செய்வேன் என் செல்லமே. யாருக்கிட்டையாவது உனக்கு பிரச்சனை, அவங்க செய்யறது சரியில்லை அல்லது அவங்க தப்பு செஞ்சிட்டாங்கன்னு உனக்கு தோணுச்சுன்னா சம்பந்தப்பட்டவங்க கிட்ட போய் நீ நேரடியாக ஒரு முறை பேசிப்பாரு. அவங்க பேசுறது உனக்கு பிடிக்காததா கூட இருக்கலாம், ஆனா அது மூலமா உனக்கு ஒரு தெளிவு கிடைக்கும். நீ என்ன நினைச்சியோ அது சரியா தவறாங்கிறத அவங்ககிட்ட போய் பேசும்போது தானே அவங்க நிஜமாவே அதை அப்படிதான் சொன்னாங்களா அல்லது வேறு எண்ணத்துல சொல்ல போய் நீ அதை தப்பா புரிஞ்சுக்கிட்டியான்ற அந்த விஷயம் தெளிவுபடும். ஒரு விஷயத்தை மனசுலயே வச்சுக்கிட்டு யோசிச்சுக்கிட்டு கவலைப்பட்டுக்கிட்டு வருத்தப்படுறதுக்கு பதிலா அதை சம்பந்தப்பட்டவங்களிடம் போய் பேசி தெளிவாக்கி கொள்வது நல்லது தானே. நீ ஒருத்தரை நேசிக்கும் போது, ஒருவர் மீது அன்பு செலுத்தும் போது அது வார்த்தைகளாக மட்டும்தான் வெளிவரணும். உன்னுடைய அன்பை வார்த்தைகளால தான் அவங்களுக்கு தெரியப்படுத்தணும்னு இல்லை. அவங்கள பார்க்கும்போது நீ செய்யக்கூடிய புன்னகை கூட உன்னுடைய அன்பை அவர்களுக்கு புரிய வச்சிடும். அது ஒரு பார்வையா இருந்தாலும் பரவாயில்ல, உன்னுடைய பார்வையும் உன்னுடைய புன்னகையும் கூட உன்னுடைய நல்லெண்ணத்தையும் நல்ல செயல்களையும் உன்னுடைய நல்ல குணத்தையும் மற்றவங்களுக்கு புரிய வச்சிருங்கிறத அனுபவத்தால் மட்டும்தான் உணர முடியும் என் செல்லமே. ரோஜாக்கு வாழ்க்கைங்கிறது அந்த முள்ளு கூடவே சேர்ந்து தான் இருக்கு. என்னதான் முள்ளுக்குள்ளேயே அதன் வாழ்க்கை இருந்தாலும் ரோஜா எப்போதும் புன்னகையோடு தானே மலர்கிறது. அதே போல உன் வாழ்க்கையில எத்தனை பிரச்சனைகள் முள் போல இருந்தாலும் அத்தனையையும் நீ புன்னகையோடே சமாளிக்கக்கூடிய ஆளாக இருந்துட்டீனா எந்த கஷ்டமும் எதுவும் உன்னை ஒண்ணுமே செய்ய முடியாது என் செல்லமே. எதுவுமே எப்படி நடக்குதோ அதன்படிதான் நடக்குது. அதை ஏத்துக்கிறதும் அதை தாண்டி கடந்து வர்றதும் உன் கைகளில் தான் இருக்குங்கிறத புரிஞ்சுக்கோ. உன்னை விட்டுட்டு போனவங்களே, உனக்கு கெடுதல் செஞ்சவங்களே சந்தோஷமா இருக்கும்போது விலகி வந்த நீயே சந்தோஷமா இருக்கக்கூடாது. கெட்டது செஞ்சவன் நிம்மதியா சந்தோஷமா வாழும்போது நல்லது செய்யக்கூடிய நல்ல பிள்ளையான நீ எதுக்காக கவலைப்படணும்? நீ பேசாம மௌனமாகவே உனக்கான வேலைகளையும் கடமைகளையும் பொறுப்புகளையும் செஞ்சுட்டு போய்கிட்டே இரு.
நீ விரும்பியது எல்லாம் இப்போது நடக்காம இருக்கலாம், ஆனா நிச்சயமாக நடந்தே தீரும். என்ன நடந்தாலும் எல்லாமே நன்மைக்கேங்கிறத புரிஞ்சுக்கோ. நடக்காத சில விஷயங்களையும் உன் நன்மைக்காக தான் நான் நடத்தலைங்கிறதையும் புரிஞ்சுக்கிட்டு வாழ்க்கையை மகிழ்ச்சியாக வாழ ஆரம்பி. நடக்காததையெல்லாம் நினச்சி வருத்தப்படாம நடப்பதெல்லாம் நன்மைக்கே நினைக்கும் போது இன்னும் இன்னும் உன் வாழ்க்கை மகிழ்ச்சி நிறைஞ்சதாக மாறும். எல்லாத்தையும் நினச்சி நினச்சி கவலைப்படுறதை விட என்னதான் ஆகுதுன்னு பார்க்கலான்னு கடந்து வர தயாராக என் செல்லமே. உனக்கு வேணுங்கிற நேரத்தில் கிடைக்காத ஆறுதல் தேவைப்படாத போது கிடைக்கும் போது அது பயனற்றது தானே. எப்போவுமே நீயும் அதே போல மற்றவங்க ஒருத்தர் கவலையில் இருக்காங்க, வருத்தத்தில் இருக்காங்க, உடல்நிலை சரியில்லாமல் இருக்காங்கன்னா ஓடிப்போய் முதல்ல ஆளாக ஆறுதல் சொல்லக்கூடிய பிள்ளையாக இரு. தேவைக்கு கிடைக்கும் போது மட்டும்தான் அது அமிர்தமாக இருக்கும். தேவையற்ற நேரத்தில் அமிர்தமே கொடுத்தாலும் அது அளவுக்கு அதிகமானதாக ஆகாததாகவே மாறி போயிடும். அதனால தான் உன்னோட அன்போ பாசமோ ஆறுதலான நல்ல வார்த்தைகளோ அல்லது மற்றவருக்கு தேவைப்படும் உதவியோ அவங்களுக்கு தேவைப்படும் போது அதை செய்யக்கூடிய பிள்ளையாக, வாழ்க்கையை புரிஞ்சு நடந்து கொள்ளக்கூடிய பிள்ளையாக நீரு. எப்போதுமே உனக்கு துணையாக நான் இருந்து நல்லதை நடத்துவேன் என் செல்லமே. நீ வாழக்கூடிய இந்த உலகத்துல மறுபடியும் நீ மனித பிறவி எடுப்பியாங்கிறது நிச்சயம் கிடையாது. இந்த பிறவியில நீ மனிதனா பிறந்திருக்க. அப்படி இருக்கும்போது இதை நல்லா அனுபவிச்சு உன்னை சுத்தி இருக்க அப்பா அம்மா சகோதர சகோதரிகள் நண்பர் உறவுகள்னு எல்லாருடைய உறவுகளின் பாச பிணைப்பையும் ஏற்றுக்கொள்ள பழகு. உன்னை சுத்தி இருக்கவங்களை நல்லா நேசிச்சு பாசத்தோடு அவர்களை கொண்டாடி வாழ்க்கையையும் சந்தோஷமாக வாழ பழகு. இனி ஒரு முறை இந்த பிறவி கிடைக்காதுன்ற எண்ணம் வரும்போது தானே இந்த பிறவி ரசிச்சு வாழணும்னு தோணும். கார்ல போறவனை பார்த்து கவலைப்பட்டுக்கிட்டே நிக்காம கால் இல்லாதவனும் நம்ம கடந்து போறானே, அவனை விட நம்ம வாழ்க்கை எவ்வளவோ பெருசு பரவாயில்ல நினச்சிக்கிட்டீன்னா வாழ்க்கை உனக்கு கஷ்டமாகவே தெரியாது. உதட்டளவுல சும்மாவே நல்லா இருக்கியான்னு பார்த்து சிரிச்சு பேசி பழகக்கூடிய உறவுகளிடம், பேருக்காக உன்னை சொந்தம்னு சொல்லக்கூடிய உறவுகளிடம் நீ கழுத்தளவுக்கு அன்பை காட்டினாலும் அவங்களுக்கு நகத்தளவுக்கு கூட உண்மை புரியாது. அதன் மூலமாக உன் வாழ்க்கையும் உயராது. எப்பவுமே உண்மையான அன்பு பாசம் கொண்ட மனிதர்களிடம் மட்டும் பேசி பழகு. இப்படி சும்மாவே பாசத்தும் போல் இருக்கிறது போல வேஷம் போட்டு நடிப்பவர்களிடம் நீ பேசக்கூட வேண்டாம் என் செல்லமே. இனிமே அழுகுவதற்கோ கவலைப்படுவதற்கோ அவசியமே இல்லாத அளவுக்கு உன் வாழ்க்கையில உன்னை நல்ல நிலைமைக்கு கொண்டு வரப்போறேன். நீ எதுக்கெடுத்தாலும் எல்லாத்தையும் யோசிச்சுக்கிட்டே இருந்தீனா, முடிவெடுக்காம அப்புறம் அப்புறம்னு தள்ளி போட்டுக்கிட்டே இருந்தீனா காலம் வீணா போயிடும். அப்புறமா நீ தோத்து போனதுக்கப்புறம் மலர் வாழ்க்கையை நினச்சி வருத்தப்பட்டு எந்த பிரயோஜனமும் இல்லைங்கிறத புரிஞ்சுக்கோ.
காலமும் நேரமும் இருக்கும்போதே சரியான விஷயங்களை சிறப்பாக யோசிச்சு உடனே செய்ய ஆரம்பிச்சிடணும். நாளைக்கு பார்த்துக்கலாம், அப்புறம் பார்த்துக்கலான்னு நீ தள்ளி வைக்கிற விஷயங்கள் தான் உன் வாழ்க்கைக்கான வெற்றியையும் தள்ளி வச்சிடுங்கிறத புரிஞ்சுக்கிட்டு யோசிக்கிற உன்னை உடனடியாக செயல்படுத்திடு. உன்னை விரும்பாத விஷயங்களையும் மனிதர்களையும் நோக்கி நெருங்கி போகாதே. அதே நேரத்துல உன்னை பிடிச்சவங்க யாரையுமே நீ விட்டு விலகாதே என் செல்லமே. உன் வாழ்க்கைக்கு தேவையான அழியாத புகழையும் அளவில்லாத செல்வத்தையும் தருவதற்கு இந்த வராகியம்மா நான் இருக்கேன். சிறு குறை கூட இல்லாம உன் குடும்பத்தையும் குலத்தையும் காப்பாற்றி எல்லா நாளும் உனக்கு அருள் செய்யக்கூடிய தாயாக இந்த வராகியம்மா நான் இருக்கும்போது இனி நீ நிம்மதியாக இருக்கலாம். ஏன்னா எல்லாமே சரியான நேரத்தில் நிச்சயமாக உன்னை வந்து சேரும். ஒவ்வொன்றாக உன் வாழ்க்கையிலையும் நல்ல விஷயங்கள் நடக்க ஆரம்பிச்சிரும். நீ உள்ளன்போட என்னை மனசார நினச்சி வராகியம்மான்னு கூப்பிட்டினா போதும். ஆடம்பரமாக எனக்கு பூஜை செய்யணும், அழகழகா எனக்கு பதார்த்தங்களை செஞ்சு அடுக்கணும், எனக்கு படையல் போடணும், அது செய்யணும் இது செய்யணும், காணிக்கை கொடுக்கணும்னு இந்த வராகியம்மா எதிர்பார்ப்பது கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் என் பிள்ளையான நீ சந்தோஷமா நிம்மதியா மகிழ்ச்சியா இருக்கணும். அதற்கு தேவையான விஷயங்களை நான் கொடுக்கும்போது அதை பெற்றுக்கொள்ள நீ தயாராக இருக்கணும்னா உன் மனசுல என்னுடைய நாமம் இருக்கணும். அதை மட்டும்தான் கேட்குறேன். எப்பவுமே உன் உள்ளத்தில் என்னை நினைக்கக்கூடிய ஆளாக இருந்தினா நான் கொடுப்பது எல்லாம் உன்னால் சுலபமாக பெற்றுக்கொள்ள முடியும். ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி.